எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு ஒரு சின்ன சம்பவத்தை பார்க்கலாங்க. ஒரு ஹைவே ரோடுங்க, ரொம்ப பிஸியான ஹைவே ரோடு. அந்த ரோட்டில் வந்து ஒரு பொண்ணு தான் மட்டுமே டிரைவிங் பண்ணி அந்த காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காப்புல. அந்த ஹைவேல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த கார் வந்து பஞ்சர் ஆயிடுதுங்க. காரு பஞ்சர் ஆயிடுது. கஷ்டப்பட்டு அது ஓரம் கட்டி கொண்டு வந்து நிப்பாட்டிடுது. இது பொம்பளை புள்ள, இதனால வந்து எப்படி ஸ்டெப்னி இருக்கு, ஆனால் மாற்றணுமே. ஸ்டெப்னி வந்து வண்டியில் இருக்கு, ஆனால் இதனால அந்த ஸ்டெப்னி வந்து அந்த வண்டிக்கு வந்து மாற்ற முடியாது. அதை மாற்றினா தான் போக முடியும். சரி என்ன பண்ணுறோன்னு சொல்லி போகிற வர்ற வண்டிகள்லாம் வந்து கை காமிக்கிறாப்புல, கொஞ்சம் நிப்பாட்டும் கொஞ்சம். அது பிஸியான ரோடுங்க, அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. அது யார் வண்டி நிப்பாட்டல, வாட்டுக்கு சரு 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 சன்னு போயிட்டுருக்கு. என்னடா பண்ணுறதுன்னு இதுக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப டென்ஷனோட நின்றுட்டு இருக்காப்புல. அப்போ ஒருத்தர் நடந்து வந்துக்கிட்டு இருக்காருங்க. லேசான தாடி, நல்லா ஃபுல் ஷர்ட்டு, நடந்தே வந்துக்கிட்டு இருக்கார். வந்தவர் இது கூட கவனிக்கலை. அவர் நேராக வந்து இந்த பொண்ணு தடுமாறி நிற்கிறது வந்து அதுக்கு தெரியுது. அவர் வந்து தானே வந்து கேட்குறாரு, என்னம்மா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல நிற்கிறியே, என்ன வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா, எதுவும் உனக்கு எதுவும் உதவி வேணுமா அப்படிங்கும்போது, ஆனால் இது வந்து அவருடைய தோற்றத்தை பார்த்துட்டு அவர்கிட்ட உதவி கேட்கறதுக்கு வந்து தயங்குறாப்புல, பயப்படுறாப்புல. யார் என்ன அப்படின்னு சொல்லி இது வந்து உதவி கேட்கறதுக்கு அவருக்கு வந்து பயப்படுறாப்புல. அப்போ அவர் வந்து அதையும் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு, அம்மா நீ ஒன்றும் பயப்படாத, உனக்கு வந்து உதவி செய்யணும், நீ தனியாக நடு ரோட்டில் நிற்கிறியே, இந்த ஹைவே ரோட்டில் நான் தனியாக நிற்கிறேங்கிறதுக்காக தான் நான் கேட்டேன், நீ ஒன்றும் பயப்பட வேணாம், எதுவும் ஆகாது சொல்லி என்னங்கும்போது, இந்த மாதிரி வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சுங்க, வண்டி ஸ்டெப்னி இருக்குது, அதை வந்து மாற்றணுங்க, அவ்வளோதானே. நான் வந்து எனக்கு வந்து ஸ்டெப்னி மாற்ற தெரியும், நான் வந்து மாற்றி கொடுக்குறேன், நீ வந்து நிற்காத, போய் உள்ள வண்டிக்குள்ளே போய் ஒரு 10 நிமிஷம் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற. சரி வேறு ஒன்றும் வழி இல்லையே, இந்த பொண்ணு வண்டியில் போய் உட்காந்துருந்தா ஒரு ஸ்டெப்னி எடுத்து கட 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 கடன் வேலையை பார்க்குறாருங்க. வேலையை பார்த்து ஸ்டெப்னி மாற்றிட்டார். மாற்றினதும் அப்புறம் சொல்கிறார், அம்மா வாமா வந்து வண்டி எடுத்துகிட்டு போ, தயாராகிடுச்சு, எல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுட்டேன் அப்படிங்கிற. சரி வந்து பார்க்குறாரு. இப்போ அந்த அம்மா பார்க்குறது ரொம்ப சந்தோஷம், டயர் வந்து மாற்றியாச்சுங்க. சரிங்க உங்களுக்கு நான் எவ்வளோங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. காசுக்காக நான் செய்யலாமா, நான் வந்து நீ வந்து ஒரு பொண்ணு தனியாக வந்து நிற்கிற தடுமாறுற அப்படிங்கிறதால தான் மாற்றி கொடுத்தேன், காசுலாம் எனக்கு ஒன்றும் வேணாம், காசுக்காக நான் இந்த வேலையை செய்யலை, நீ வந்து நல்லதா பத்திரமா போய் சேர்ந்தா போதும்மா அப்படி. இல்லைங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க பாரு, உங்கள் துணிமணி எல்லாம் அப்படியே ஈரமாக அழுக்காயிடுச்சு, ரொம்ப அசிங்கமாயிடுச்சு, நீங்கள் எனக்காக தானே இந்த கஷ்டப்பட்டீங்க, அதெல்லாம் ஆகத்தாமா செய்யும், என்ன அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து பத்திரமா சேஃபாக போதும் போம்மா. அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், நான் ஏதாவது கொடுத்துட்டு போகிறேன். இல்லைம்மா, அப்படி நீ வந்து உதவி செஞ்சுதான் ஆகணும்னா வேறு யாராவது இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு அந்த உதவியை பண்ணு. அப்போ அந்த அவங்களுக்கு அந்த உதவி பண்ணும்போது நீ என்ன நினச்சிக்க, என்னுடைய பேர் வந்து அப்துல் காதர், என்னுடைய பேர் அப்துல் காதர், ஏனே நினச்சிக்கிட்ட அந்த உதவியை அவங்களுக்கு பண்ணுமா, அது போதும் அப்படி. சரின்னு சொல்லி இது பாதி திருப்தியில் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாப்பிள்ளைங்க. அது அந்த ஹைவேல வந்து நின்றது, அதுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டயர்ட் ஆகிடுதுங்க, பசி வேறு எடுத்துருது. கொஞ்சம் தூரம் போன முன்னாடி ஒரு ஹைவே ஓட்டல் ஒன்று இருக்குது. சரி நம்ம போய் ஏதாவது போய் சாட் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு போய் அந்த ஹோட்டலில் போய் வண்டி நிப்பாட்டுறாப்பிள்ளைங்க. நிப்பாட்டி உள்ளே போய் சாப்பிட்லான்னு டேபிளில் போய் உட்கார்றாப்புல. உட்காந்தது ஒரு பையன் வர்றார். வந்து என்ன வேணுங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றது வந்து ஆர்டர் கொடுக்குதுங்க. அந்த பையன் வந்து நல்ல சுறுசுறுப்பாக வந்து வந்து கேட்குறான், கொள்கிறான், வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் மூஞ்சியில் வந்து ஒரு கவலை தெரியுது இந்த பொண்ணுக்கு. அந்த பையனோட மூஞ்சியில் ஒரு ஏதோ ஒரு கவலை தெரியுது. இவன் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறான்னா முதலாளிக்கு பயந்துட்டு வேலை செய்கிறான். வர்றவங்களை வந்து என்ன கேட்கணும், எடுத்து கொடுக்க லேட் ஆச்சுன்னாலும் முதலாளி வந்து வேலையை விட்டு பாட்டி வருவா, திட்டுவார். அது வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நல்லா தெரியும், இல்லை இந்த பையன் வந்து ஏதோ சங்கடத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு ஒரு சாப்பாடு வருது, வந்தது சாப்பிட்ற பிள்ளைங்க சாப்பிட்டு ஒரு காப்பி வாங்கி சாப்பிட்டு கிளம்பும்போது வந்து பில்லை கேட்குறாங்க. பில்லு வந்து கொண்டு கொடுக்குறாரு. கொடுத்ததும் இவன் வந்து ஒரு 100 ரூபா தாளம் கொடுக்குறாப்புல எடுத்து, தம்பிகள் இந்த அம்மா கொடுத்துட்டு மீதை வாங்கிட்டு வா அப்படின்னு, இந்த இருங்க வாங்கிட்டு வர இருங்கன்னு விட்டு அவர் வந்து போகிறாப்புல. போய் பில்லை போய் முதலாளிட்ட கொடுத்து போட்டு மீதை வாங்கிட்டு வரணும்ல, அதுக்காக போகிறாப்புல. வந்து பார்த்தா இந்த பொண்ணை வந்து காணோம் சீட்டில். அடாடா என்னடா மீத்தை வாங்காமல் போயிடுச்சே அப்படின்னு இந்த பையன் வந்து யோசனை பண்ணுறாப்புல. காசு 100 ரூபா கொடுத்தாப்புல, 60 ரூபா தான் பில்லு, மீதி 40 ரூபா கொடுக்கணுமே, இது இந்த மாதிரி வாங்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை. டேபிள்ஸை துடைக்கல. டேபிளை பார்த்தா டேபிளில் வந்து இன்னும் கொஞ்சம் பணமும் ஒரு சின்ன லெட்டரும் இருக்குது. என்ன அப்படின்னு அதை வந்து அந்த பணத்தை எடுக்கிற, பணத்தை எடுத்து அதை வந்து 2000 ரூபா பணம் இருக்குங்க. அந்த லெட்டரை வந்து எடுத்து பார்க்குறாப்புல. தம்பி அந்த லெட்டரில் எழுதியிருக்குதுங்க, தம்பி இந்த மீத பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, நான் தெரிஞ்சுதான் விட்டுட்டு போனேன், உங்களுக்காக தான் அந்த காசை விட்டுட்டு போனேன். அது மட்டும் இல்லை, இப்போ இங்கே டேபிளில் இருக்குல்ல மீத பணம், அந்த பணத்தையும் உங்களுக்காக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்கள் மூஞ்சியில் வந்து ஒரு கவலை தெரியுது, ஏதோ டென்ஷனில் இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. இந்த மாதிரி நான் வந்து வரும்போது என்னுடைய வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. ஒரு பெரியவர், அப்துல் காதருங்கிற ஒரு பெரியவர், அவரு தான் வந்து உதவி ஸ்டெப்னியை மாற்றி எனக்கு வந்து வண்டி ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு வந்து அவர் எந்த காசும் கொடுத்ததுக்கு வாங்கிக்க மாட்டேன்ட்டார். அவர் என்ன சொன்னார், எனக்கு வந்து காசு வேணாம், நான் காசுக்காகவே இந்த வேலை செய்யலை. நீங்கள் இந்த இப்போ நீங்கள் நின்றீங்களா தடுமாறி, அந்த மாதிரி யாராவது கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அப்படி கொடுக்குன்னு நினைக்கிற காசை கொடுத்துருங்க, அப்போ வந்து நீங்கள் என்னை நினச்சிக்கிட்டா போதும் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அவரை நினச்சிக்கிட்டு தான், அந்த அப்துல் காதர் இருக்காரே, அவரை நினைச்சு தான் இப்போ இந்த காசை வந்து நீ வந்து ஏதோ கஷ்டத்தில் இருக்க, உனக்கு ஆறுதலாகவும் இருக்கும் உதவியாகவும் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த காசை நான் வந்து கொடுத்துட்டு போகிறேன். அப்படி நீங்கள் வந்து இந்த காசை வச்சுக்கூடாது, நம்ம யாருக்காக கொடுத்துடணும்னு நினைச்சா கூட இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவங்க, கேட்கறதுக்கே தயங்குறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த காசை வந்து நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் கொடுத்துடலாம் அல்லவா? அதனால் நீங்கள் வந்து இந்த காசை வந்து வச்சுக்கோங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த லெட்டரில் எழுதியிருக்குது. யாருக்காவது கஷ்டம்னு தெரிஞ்சால் நம்ம உதவுவோங்க. அதுக்காக தான் இந்த காசை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் உங்கள் இப்போ இருக்கக்கூடிய உங்கள் பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு எப்போவாவதும் யாராவது கஷ்டம் தெரிஞ்சால் அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவுங்க. இந்த உதவக்கூடிய எண்ணத்தை வந்து நம்ம விட்டுறவே கூடாதுங்க. அந்த இப்போ நம்ம வந்து அவர் வந்து அப்துல் காதர் வந்து சொன்னார், அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கும் கொடுத்தேன். இப்போ நீங்களும் வந்து ஒருத்தர் கொடுக்குறீங்க. இது வந்து ஒரு அன்பு சங்கிலி மாதிரி. இந்த சங்கிலி வந்து அருந்துடக்கூடாது. அருந்துடாமல் எல்லாத்துக்கும் உதவக்கூடிய எண்ணம் நம்மள்கிட்ட வந்து எப்பவும் இருக்கணும். நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்கன்னு சொல்லி போட்டு அந்த லெட்டரில் எழுதிருந்துச்சு. பையன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாருங்க. வீட்டில் வந்து அத்தா வந்து இருக்காரு. அத்தாட்ட வந்து சொல்கிறார், அத்தா நம்ம வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோமே, அடாடா ரம்ஜான் வந்துருச்சே, அம்மாவுக்கு வந்து துணி எடுக்கணும், உங்களுக்கு துணி எடுக்கணும், எனக்கு துணி எடுக்கணும், அந்த ரம்ஜான் குத்பா அன்னைக்கு அந்த விசேஷமான சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லி எவ்வளோ டென்ஷனில் இருந்தோம். ஆண்டவன் வந்து அதிலிருந்து நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்துட்டான். இந்த பாருங்க பணம் அப்படின்னு சொல்லி நடந்ததை வந்து இந்த பையன் சொல்கிறாருங்க. அவர் பொண்ணு வந்தது, சாப்பிட்டது, அது காசு கொடுத்துட்டு போனது. அப்போ தான் இவர் பாய்க்கு வந்து தெரியுது, அடடா நம்ம வந்து ஸ்டெப்னி மாற்றி கொடுத்தோம்ல, அந்த பொண்ணு தான் போல தெரியுது வந்து அங்கே இங்கே வந்து சாப்பிட்ருக்கு. ஏன்னா அந்த பாயோட பையன்தான் வந்து இந்த ஹோட்டலில் வந்து வேலை பார்த்தவருங்க. அந்த ஸ்டெப்னியை மாற்றி கொடுத்தாரு, அவருடைய பையன்தான் இவர். இவருக்கு தான் இப்போ அந்த பொண்ணு வந்து உதவி செஞ்சுட்டு போயிருக்கு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அவருடைய மகங்கிறது தெரியவே தெரியாது. ஆனால் உண்மையிலே இந்த பையன் வந்து ரம்ஜானுக்கு வந்து எல்லாத்துக்கும் துணி எடுக்கணும், நோம்பு செலவுக்கெல்லாம் காசு வேணும், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி அந்த டென்ஷனில் இருந்தாப்புல ஓனர்கிட்ட வந்து அதிகமாகவும் காசு கேட்க முடியாது. அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த பணம் வந்து உதவிடுச்சுங்க. பாருங்க, ஆண்டவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படியும் வந்து உதவி செஞ்சுருவாங்க. நம்ம வந்து ஒருத்தருக்கு உதவுனா நம்மளுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக உதவுவாங்க. அதுதாங்க உண்மை. நம்ம வந்து அதனால் அந்த உதவக்கூடிய குணத்தை வந்து விட்டுறவே கூடாதுங்க. சரிங்க, வேறொரு நல்ல வீடியோவோட மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.